போன வாரம் பங்குச்சந்தை ரொம்ப சூப்பராக வந்து போச்சுங்க. ஆப்ஷன் பையிங்காக இருக்கட்டும், செல்லிங்காக இருக்கட்டும், ஸ்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக வந்து போச்சு. பெருசாக லாஸ்ட்லாம் வந்து வரல. நம்ம எந்த பாயிண்ட் எதிர்பார்க்குறோமோ அந்த பாயிண்டை வந்து BREAKOUT பண்ணிவிட்டு நல்லா டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. போன வாரம் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணியிருந்தீங்க, இல்லை வீடியோ வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நான் கொடுத்துருந்த பாயிண்டை வந்து மேக்ஸிமம் BREAKOUT வந்து பண்ணிவிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. சரி, ஓகே. அதே மாதிரி மே மந்தோட கடைசி வாரம் எப்படி இருக்கும், மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா, மே மந்த் எப்படி முடியும், மந்த்லி டைம் ஃப்ரேமில் எப்படி வந்து போய்கிட்டு இருக்கு, க்ரீனாக வந்து மேலே வந்து வந்திருக்காங்களே, இன்னும் வந்து மேலே வந்து போக போதா கீழே வந்து போக போதா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். எல்லாத்துக்கான பதிலையும் நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக இரண்டு புத்தகம் எழுதியிருக்கேன், வேணும் அப்படின்னா வாங்கி படிங்க. நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா பார்ட் ஒன்ல ஆரம்பித்து பார்ட் டூ முடிக்கும் போது ட்ரேடிங்கை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே கற்றுக்கலாம். ப்ரோ புத்தகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ, கோர்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னா நீங்கள் புத்தகம் ஃபஸ்ட்டு படிங்க, நீங்கள் ஃபுல்லாக வந்து படித்து முடிச்சிருவீங்க. அதை படித்து முடிச்சுட்டு கோர்ஸ் வந்து என்கிட்ட கேளுங்க, நான் ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணி வைக்கிறேன். ஆப்ஷன் பையிங்க்கு, ஸ்விங் ட்ரேடிங்க்கு, ஸ்டாக்குக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரு கோர்ஸ் வந்து வச்சுருக்கேன், அதை நான் ஃப்ரீயாகவே வந்து தரேன். ஸோ புக்கு படித்த மேக்ஸிமம் பேர் புக்குக்கு வந்து நல்ல ரேட்டிங் தான் கொடுக்குறாங்க, நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுக்குறாங்க. நீங்களும் படித்து பாருங்கள், நிச்சயமாக புக்குக்கு நல்ல ரேட்டிங் தான் கொடுப்பீங்க. சரி, ஓகேங்க. இப்போ மந்த்லி டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் எப்படிங்க போய்கிட்டு இருக்கு? கடந்த இரண்டு வருடமாக பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான அப்ட்ரெண்டில் மேலே வந்து வந்தாங்க. இப்போ ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தை நல்லா வந்து மேலே வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடந்த எட்டு மாதமாக பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான டவுன் வந்துட்டு அதுக்கப்புறம் மெது மெதுவாக ஒவ்வொரு மூணு மந்த்தாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் தான் மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மந்த்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது எல்லாமே காணாமல் போயிருங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான டவுனை வந்து பார்த்துருப்பீங்க, லாஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் மந்த்லி டைம் ஃப்ரேமில் லாங் டைம் பார்க்கும்போது பங்குச்சந்தை எப்போதுமே அப் ட்ரெண்டில் தான் வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ ஸ்டாக்கில் வந்து அதிக வருடம் வந்து நீங்கள் இன்வெஸ்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன் அப்படின்னா இந்த பார்த்தீங்க இல்லையா, அதிக வருடம் பார்க்கும்போது பங்குச்சந்தை மேலே தான் போகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்டிங் வந்து பண்ணீங்க அப்படின்னா லாபம் வந்து கிடைக்கும். சரிங்களா? இது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி தாங்க. ஓகே, வீக்லி டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நல்லா வந்து இங்கிருந்து மேலே வந்துட்டு போன வாரம் ஒரு இன்வெர்டட் ஹேமரில் வந்து முடிஞ்சிருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் நாளைக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரீவியஸ் கை ஒரு சின்ன ஃபேக் BREAKOUT பண்ணிட்டு கீழே வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறனால இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்பதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான previous low one day time ஃப்ரேமில் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபதுங்க. இப்போதைக்கு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது, கீழே வரதுக்கான வாய்ப்பு இல்லை, வந்தால் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுங்க. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பதுங்க. இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே வந்து வரலாம். போன வாரம் ஈஸியாக ட்ரேடு வந்து பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம ஃபைவ் மினிட்ல கொடுக்கலாம். நாளைக்கு ட்ரேடு வந்து பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இந்த இடத்துல நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்துட்டு சைடு வைஸில் வந்து போயிருக்காங்க இல்லையா? அப்போ ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுங்க. நான் ஏன் இந்த பாயிண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக அப் ட்ரெண்டில் போகும்போது இந்த மாதிரி கேண்டில் வந்து இருந்துச்சுன்னா விடாதீங்க அதை. இது எப்போவாச்சுன்னா ஃபார்ம் ஆகும். அப் ட்ரெண்டில் இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிடும். டோஜியோ ஒரு ஸ்பின்னிங் டாப்போ ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும், நடுவில் மட்டும் ரெட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதை BREAKOUT பண்ணும்போதோ இல்லை அதை வந்து டச் பண்ணும்போதோ மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன் அப்படின்னு நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். நான் ஏன் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து கால்ஸ் வாங்கி ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. இப்போ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு கேண்டில் வந்து கீழே வந்து போனாலே டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அது உண்மையிலே டார்கெட் வந்து ஹிட்டு கிடையாதுங்க. எப்படி ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வந்து போடணும் அப்படின்னா கீழே வந்து நீங்கள் என்ட்ரி வந்து கொடுக்குறீங்க இல்லையா, இங்கே என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஒரு எண்பது பாயிண்ட் தொண்ணூறு பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் கால்ஸ் கொடுக்கணும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கேண்டில் வந்து கீழே வந்தால் கூட டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு இந்த மாதிரி சொல்லிடுவாங்க, ஃபேக்காக வந்து சொல்லிடுவாங்க. நீங்களும் ட்ரேடிங்க்கு வந்து புதுசு அப்படிங்கிற நம்பிடுவீங்க. அது ட்ரேடிங்கே கிடையாது, அது ஸ்கேல்பிங். ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அது சரியான ஒரு வழி கிடையாது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா டார்கெட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணாதீங்க, நல்லது கிடையாது. இந்த மாதிரி ட்ரேடிங்கை வந்து கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி ட்ரேடிங் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் உங்களால் போக முடியும். யாரையாச்சும் நம்பி மட்டுமே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பாதிலேயே அவங்க விட்டு போயிடுவாங்க. ஓகேங்க, இப்போ ப்ரீவியஸ் லோ ப்ரீவியஸ் ஹை வந்து நம்ம பார்த்தாச்சு ஃபைவ் மினிட்ல. ப்ரீவியஸ் ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? ஓகே, இப்போ அப்படியே சென்செக்ஸ் வந்து போயிடலாங்க. சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி நாள் நல்லா வந்து மேலே வந்து டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, தேவையில்லாது. ப்ரீவியஸ் ஹை நிச்சயமாக தேவை. எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது இருக்கு இல்லையா, இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் டேல மேலே வந்து போகலாம். ஒன் ஹவர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட்டு.
ஸோ கரெக்டாக வந்து எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் ஹவரில் மார்க்கெட் மேலே வந்து போகலாம். ஒன் ஹவரில் BREAKOUT வந்து பண்ணுது அப்படின்னா அடுத்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட மார்க்கெட் மேலே வந்து போகும். சரிங்களா? அதே மாதிரி ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்குதுங்க, எண்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஓகே, ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு நம்ம நிஃப்டியில் வந்து இந்த இடத்துல ஒரு கேண்டில் வந்து பார்த்தோம். ஆனால் சென்செக்ஸில் வந்து அப்படி இல்லையே. இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் இந்த இடத்துல இருக்கணும், பட் இல்லை. பட் இந்த ஒரு கேண்டிலை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். த்ரீ மினிட்ல ஒன் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்திருக்கும் மார்க்கெட். இங்கே வந்து பார்த்தீங்களா எடுத்திருக்கா? ஸோ அந்த ஒரு ப்ரீவியஸ் லோவை நம்ம வரைஞ்சிக்க முடியும். எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபது இருக்கு இல்லையா, அதை ஃபைவ் மினிட்ல கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் ஃபைவ் மினிட்ல கீழே வந்து போகலாம். ஓகே, ஏன் ப்ரோ ப்ரீவியஸ் கை வந்து பக்கமாக கொடுத்துருக்கீங்க, ப்ரீவியஸ் லோ வந்து தூரமாக கொடுத்துருக்கீங்க, இங்கேயே கொடுக்க வேண்டியதுன்னு அப்படின்னா ட்ரெண்டை எப்போதுமே ஃப்ரெண்டாக வந்து பாருங்கள். ட்ரெண்டுக்கு அகேன்ஸ்டாக வந்து பக்கமாக வரைஞ்சி ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமான என்ட்ரி வந்து அப் ட்ரெண்டில் தான் பார்க்கணும். இப்போ வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது பங்குச்சந்தை, அப்போ மேலே போகிறதுக்கான வாய்ப்பை தான் வந்து பார்க்கணும். கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி ரெண்டு BREAKOUT நடந்தால் மட்டும்தான். அதாவது என்னால் இங்கேயே ஒரு ப்ரீவியஸ்ல வரைய முடியும், ஆனால் அதை BREAKOUT பண்ணிட்டு ஃபேக் BREAKOUT பண்ணிட்டு கூட மேலே வந்து போகலாம். நான் அஞ்சு வருஷமா ட்ரேடு வந்து பண்ணுறேன் இல்லையா, அந்த மாதிரி நிறையா வந்து நடந்திருக்குது. ஒரு ட்ரேடு பண்ணுறது முக்கியம் கிடையாதுங்க, அதை சேஃபாக பண்ணுறது தான் முக்கியம். சரி, ஓகே, சென்செக்ஸில் ஃபைவ் மினிட்ல இப்போ பார்த்தாச்சு. ப்ரீவியஸ் கை வந்து எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபது. ஓகே, இப்போ பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் கடைசி நாள் நல்லா ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ் கை இருக்கு இல்லையா, ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, அதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பதுங்க. ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை ஒன் ஹவரில் இந்த இடத்துல இருந்துச்சு, அதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு அடுத்த முக்கியமான ப்ரீவியஸ் கை ஒன் ஹவரில் அப்படின்னா இந்த ஒரு மூணு டச் இருக்கு இல்லையா, அதுதாங்க நல்ல ஒரு பாயிண்ட் தான். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது, இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸில் கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்க. அப்படி ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து ப்ரீவியஸ் கை சேம் தான், ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணனா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி சென்செக்ஸில் நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து இல்லை, நம்ம இந்த ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்க முடியும் இந்த இடத்துல. ஸோ அதே ஒரு பாயிண்ட் வந்து திரும்ப ஒரு மூணு டைம் வந்து டச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால எடுத்துக்க முடியும். ஐம்பத்தி ஐந்தாயிரம் இருக்கு இல்லையா, அதை கீழே வந்து ஃபைவ் மினிட்ல நாளைக்கு BREAKOUT வந்து பண்ணுறேன் அப்படின்னா கீழே வந்து வரலாம். என்ன ப்ரோ ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆப்ஷன் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆப்ஷன் பையிங்க்கு ஆப்ஷன் செல்லிங் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து ரெண்டு என்ட்ரி கொடுத்துருவாங்க. ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணணும் இல்லையா, ஒன்றை வந்து ஹோல்டிங் பண்ணிட்டு இன்னொன்று வந்து எக்ஸிட் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ அந்த ஒன்று வந்து மேலே வந்து போச்சு அப்படின்னா டார்கெட் வந்து ஹிட் ஆயிரும். அதே தான் இங்கே வந்து நான் அப்ளை பண்ணுறேன். இதுக்கும் மேலே நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்க தான் செய்யுது. நீங்கள் முதல்ல இதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் வந்து பண்ணுங்கள். option buying வந்து கற்றுக்கோங்க. முக்கியமாக ஸ்டாக்லேயுமே ட்ரேட் வந்து பண்ணுங்கள். நான் option trading பண்ணுறேன் ப்ரோ, நான் ஏன் ஸ்டாக்கில் வந்து ட்ரேட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்டாக்லையும் நிச்சயமாக பெரிய பெரிய லாபம்லாம் கொடுத்துருக்குது. ஸோ நிறைய நிறைய கற்றுக்க கற்றுக்க தாங்க நீங்கள் நல்லா லாபம் வந்து பண்ண முடியும். ப்ராப்பராக ட்ரேடு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.